மண்வாசனை உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம தோட்டத்துல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செடியை பத்தி தான். அதுதாங்க நம்ம வீட்டு முருங்கை. முருங்கை இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இந்த முருங்கைய நல்லா வளர்த்து நிறைய காய்கள் எடுக்கிறதுல சில சவால்கள் இருக்கு. முக்கியமா பூச்சி தாக்குதல். முருங்கையில புழு தாக்குதல் வந்துடுச்சுன்னா பூக்கள் கொட்டி காய்ப்பு ரொம்பவே குறைஞ்சிடும். இதை எப்படி சரி செய்யறதுன்னு அருமையா பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கு ஒரு சின்ன ட்ரிக். முருங்கைய பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ரகசியம் இருக்கு. நம்ம செடிகளை அப்பப்ப கொஞ்சம் வாட விடணும். அதாவது செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சாம இலைகள் லைட்டா தொங்குற மாதிரி ஒரு வாடல் வந்த பிறகு தண்ணீர் பாய்ச்சுங்க. செடி நல்லா வாடி அப்புறம் தண்ணி குடிக்கும்போது அதுக்கு இன்னும் நல்லா காய்க்கணுங்கிற உத்வேகம் வரும். இது ஒரு சூப்பரான டிப், கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. கவாத்துக்கலை நிறைய கிளைகள், நிறைய காய்கள். நம்ம முருங்கை செடி இரண்டரை அடி வளர்ந்ததும் அதோட நுனியை கிள்ளி விடணும். இத கவாத்துன்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா நுனியை கிள்ளும்போது பக்கவாட்டுல இருந்து நிறைய கிளைகள் வரும். கிட்டத்தட்ட ஒரு இருபது கிளைகள் வர்ற வரைக்கும் கொழுந்துகளை கிள்ளி விடுங்க. இப்படி செய்யறதுனால செடி படர்ந்து வளரும், அதிக பூக்கள் வரும், அதன் மூலமா நிறைய காய்கள் கிடைக்கும். ஒரு முருங்கை மரத்திலிருந்து எப்படி நிறைய மகசூல் எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே முக்கியம். தேனீக்கள் நம்ம தோட்டத்தோட நண்பர்கள். விவசாய நிலங்கள்ல தேனீ பெட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேனீக்கள் என்ன பண்ணும்னா ஒரு பூவுல இருந்து இன்னொரு பூவுக்கு மகரந்தத்தை எடுத்துட்டு போகும். இத அயல் மகரந்த சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. தேனீக்களால மகரந்த சேர்க்கை நல்லா நடந்தா முருங்கையில அதிக மகசூல் கிடைக்கும். இயற்கையாவே நமக்கு உதவுற தேனீக்களை நம்ம தோட்டத்துக்கு வரவழைப்போம். புளிச்ச தயிர் பூச்சிக்கும் பூவுக்கும். இது ஒரு ரொம்பவே எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த வீட்டு வைத்தியம். மூணு நாள் புளிச்ச நூறு மில்லி தயிரை பத்து லிட்டர் தண்ணியில கலந்து மாலை நேரத்துல முருங்கை செடிகளுக்கு தெளிங்க. இது மகசூலை இருபது சதவீதம் வரைக்கும் அதிகரிக்க உதவும்னு மண்ணியல் துறை வல்லுநர்கள் சொல்றாங்க. பூச்சி தாக்குதலையும் குறைக்கும், பூக்கள் நல்லா பிடிக்கும். இதுல ஒரு சின்ன அறிவியல் இருக்கு. புளிச்ச தயிர்ல இருக்கிற நுண்ணுயிரிகள் செடிகளுக்கு நல்லது செய்து பூச்சிகளை விரட்டுது. பூச்சி தாக்குதல் ஒரு எச்சரிக்கை. இப்ப நிறைய இடங்கள்ல முருங்கையில பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கும். ஆனா ஒரு பிரச்சனை, பூக்கள்ல கூட்டுப்புழுக்கள் வந்து தாக்குதல் நடத்தும். இந்த புழுக்கள் பூக்களையும் இலைகளையும் தின்னுட்டு எல்லாத்தையும் ஒன்னா சுருட்டிடும். பார்க்க நூலாம்படை பூக்கள் ஒன்னா பின்னின மாதிரி இருக்கும். அதே மாதிரி வானம் மேகமூட்டமா இருந்தாலோ மழை பெஞ்சாலோ இந்த புழுக்களோட தாக்கம் அதிகமாகி பூக்கள் எல்லாமே கொட்டி போக வாய்ப்பிருக்கு. சில நேரம் முருங்கை இலைகளோட அடிப்புறத்துல மெல்லிய நூலாம்படை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அந்த இலைகளை பார்த்தா பச்சையம் உறிஞ்சப்பட்டு காகிதம் மாதிரி வெளிரி போயிருக்கும். இதுவும் இலை தின்னும் புழுக்களோட வேலைதான். இதெல்லாம் உங்க செடியில இருந்துச்சுன்னா உடனே கவனிக்கணும். கட்டுப்படுத்துவது எப்படி? இயற்கையான வழிகள். இந்த புழு தாக்குதலை கட்டுப்படுத்த ரொம்பவே எளிய இயற்கையான வழிகள் இருக்கு. வேப்ப எண்ணெய் நம்ம ஆயுதம். மூன்று சதவீதம் வேப்ப எண்ணெயை எடுத்துக்கோங்க. இத ஒரு வார இடைவெளியில காலை நேரத்துல செடி இலைகள் நல்லா நனையிற மாதிரி தெளிக்கணும். இந்த கரைசலோட கொஞ்சமா ஒட்டுப்பசை இல்லைன்னா காதி சோப்பு கலந்து தெளிச்சிங்கன்னா எண்ணெய் இலைகள்ல நல்லா ஒட்டி புழுக்களை இன்னும் நல்லா விரட்டும். வேப்ப எண்ணெய் புழுக்களோட இனப்பெருக்கத்தை தடுத்து அதோட வளர்ச்சி சுழற்சியையே கெடுக்கும். பிவேரியா பேசியானா இயற்கையோட நண்பன். பிவேரியா பேசியானா போவேரியா பாசியானாங்கிற ஒரு இயற்கை உயிர் பூச்சிக்கொல்லி இருக்கு. இது ஒரு பூஞ்சனம். பத்து லிட்டர் தண்ணீருக்கு நூறு கிராம் பிவேரியா பேசியானாவை கலந்து மாலை நேரத்துல தெளிக்கணும். இது புழுக்களோட உடம்புக்குள்ள போய் அதை கொன்னுடும். இது ஒரு இயற்கை வழிங்கிறதால பூச்சிகளை மட்டும் கொல்லும், மத்த நுண்ணுயிரிகளுக்கோ நமக்கோ எந்த பாதிப்பும் இல்ல. வேப்பங்கொட்டை கரைசல் இல்லனா ஐம்பது மில்லி வேப்பங்கொட்டை கரைசலை பத்து லிட்டர் தண்ணீரோட கலந்து தெளிக்கலாம். இதுவும் பூச்சிகளை விரட்ட ரொம்பவே உதவியா இருக்கும். இலைகள் மஞ்சளா மாறுதா? சூடோமோனஸ் இருக்கு. சில சமயம் முருங்கை இலைகள்ல மஞ்சள் நிறத்துல புள்ளிகள் தோன்றி அப்புறம் கருப்பா மாறிடும். இது பூஞ்சன தாக்குதலா இருக்கலாம். இதை சரி செய்ய சூடோமோனஸ் இயற்கை பூஞ்சான கொல்லி நூறு கிராம் எடுத்து பத்து லிட்டர் தண்ணியில கலந்து தெளிக்கலாம். இது செடிகளுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா செயல்பட்டு பூஞ்சன நோய்களை தடுக்கும். முக்கியமான குறிப்பு, இந்த தகவல்கள் நமக்கு அருண்ராஜ் அண்ணா கொடுத்திருக்காங்க. இவங்க மண்ணியல் துறை தொழில்நுட்ப வல்லுநர், சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையம், காமாட்சிபுரம், தேனியிலிருந்து. அவரோட தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு மூன்று எட்டு ஏழு எட்டு ஐந்து மூன்று. உங்களுக்கு இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருந்தா அவரை தொடர்பு கொள்ளலாம். நம்ம தோட்டத்து முருங்கையை நல்லா பராமரிச்சு அதிக காய்கள் எடுக்க இந்த தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மண்வாசனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.